ஏதென்றுடனே சொல்லும்.
மாதுகள் எல்லாம் மனமகிழ்ந்து கொண்டாடி
எங்களுடன் நாயகமே எவையாலோ ரத்தினமே செங்கருட வாகனவா தேவி மணவாளா.
நீர் நிச்சயித்த
எங்களை புலோகமதில் எங்கள் வழி குலத்தில் மங்களமாய் விரவீர் பகுப்போம் என உரைத்தீர்.
பிறவியது நாங்கள் பெண்மனு போல் பிறந்தார் இறைவியாகாமல் இருங்க அருள்வீரோம்.
அல்லாமல் பின்னும் அடியார் மிக பிறந்தால் வல்லாத நாயகமே வந்து நீரை குமட்டும்.
மாதவிடை மமனங்கள் மலர்ந்துறக்கோ இல்லாமல் சீதமாய் மனுவோடு உறவாடி சேராமல்
மூடாமல் கலைகள் முகமினிக்கு சேராமல் பாடாமல் அந்தி சந்தி படுத்து துயிலாமல்
நன்மை அறியாமல் நலி பேச்சு கேளாமல் திண்மை அறியாமல் தீன் சரத்தை தேடாமல்
கொய்து உடமை குக்குளித்து சுடாமல் மயிறு வளர்க்காமல் மனது வேறண்ணாமல்
கொங்கை திரளாமல் கூருடம்பு வீசாமல் செங்கனி வாய் தேமல் தேகமதில் விழாமல்
பக்குவ நியாய பருவம் வந்து வைக்காமல் மிக்குவமான மிகு வாழ்வு சேராமல்
சுற்று கிளைகள் தொடுத்தன்பு கொள்ளாமல் ஒற்று விதற்றாமல் ஒருவர் முகம் பாராமல்
அல்ல நோய் பிணிகள் அனு போலும் வராமல் தொல்லை வராமல் சுகமும் மிக வராமல்
எந்த விதிப்படியே எங்களையும் நீர் படைத்து சொந்தமுடன் வந்து நீர் தொட்டெடுத்து நன்மை தந்து
ரசிப்போம் என்று எமக்கு உறுதி பண்ணி நிச்சயித்து தர்மகுலம் நீர் வாத்து தான் படையும்
என்று கண்ணியல் பேரும் இப்படியே சொல்லிடவே அன்றாதிநாதன் அகமகிழ்ந்து கொண்டாடி.
நல்லதுதான் பெண்ணை நீர் நம்மோடு கேட்டபடி வல்லவிதம் மனாலும் மாறாதென உரைத்தார்.
வாக்குரைக்க கண்ணியர்கள் மனம் மகிழ்ந்து கொண்டாடி நாக்குரைப்பார் பின்னும் நாராயணரோடு.
நாங்கள் போய் பிறந்தால் நம்முடைய நாயகமே தாங்கள் வரும் என்றதற்கு தருணமேது என்றுரைத்தார்.
அப்போது ஐயா நாராயணர் மண்பாய் செப்புகிறார் கன்னிகளுக்கு சிறந்த தருணமது.
ஆயிரத்தெட்டம்பலமும் ஆன திருப்பதியில் வாயிரம் ஒரம்பலமும் வளர்வதியில் ஒன்றதுவும்
கங்கையுட கண்ணும் கேள்வி மன்னர் தன் சாவும் சங்கை அழித்து தலையழிந்த அவ்வாண்டு.
வருவேன் வெண் சுவர்க்க வடமேற்கு முலையிலே தருவேன் கெதிகள் தருணம் மிக கேளீர்.
லிங்கம் ஒன்றிலே மூன்று இணையாக தோன்றியபின் எங்கும் பிரகாசம் இட்ட ஆண்டே வருவோம்.
கண்டிரி கண்டிரு நீ நான் வருக காரணம் அநேகமுண்டு விண்டுரைக்க கூடாது மெல்லியறை இத்தருணம்.
சொன்ன தருணம் செவி கேட்டு நீங்கள் எல்லாம் என்னை நினைத்து இருங்க ஒரு நினைவாய்.
அத்தருணம் வருவேன் ஆதி சிவனரணரும் இத்தருணம் கேட்ட இப்பொழுதே முதலாய்.
வடமேற்கு மேற்கு வடக்குங்கால் இட்டதுங்கோ வடக்கு உதித்து வருவோம் அந்த ஜனத்தில்.